திருவனந்தபுரத்தில் நவராத்திரி விழா. கன்னியாகுமரி அம்மன் விக்கிரகம் காவல் பாதுகாப்பில் மரியாதை ஊர்வலமாக புறப்பட்டது. கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரத்தில் நடைபெறவுள்ள நவராத்திரி விழாவிற்கு முன்னதாக கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் முன்னுதித்த நங்கை அம்மன் கோவிலில் இருந்து அம்மன் விக்கிரகம் மரியாதைக்குரிய முறையில் ஊர்வலமாக புறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மன்னர்கள் பாரம்பரிய முறையில் பங்கேற்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஊர்வலத்திற்கு தமிழக மற்றும் கேரளா போலீசாரின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னதாகவே செய்யப்பட்டிருந்தது. விக்கிரகம் துப்பாக்கியுடன் பாதுகாக்கப்பட்ட காவல்துறையினர் அணிவகுப்பில் மரியாதையுடன் நகர்த்தப்பட்டது. விக்கிரகம் சுற்றி முத்துக்குடைகள் கொண்டு சிறப்பித்து போற்றப்பட்டது. இது பக்தர்களுக்கு பிராரம்பித்த ஆன்மீக உணர்வை அளித்தது. ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் திரண்டு வழியனுப்பி விக்கிரகத்திற்கு மரியாதை செலுத்தினர். பக்தர்கள் கைகளை தூக்கி வைகறை அனுபவத்துடன் விக்கிரகத்தைக் கண்டு ஊர்வலை தொடர்ந்து முன்னோக்கி வழிநடத்தினர். ஊர்வலத்தின் போது பாரம்பரிய இசை மற்றும் வழிபாட்டு பாடல்கள் எழுச்சியை அதிகரித்தன. இந்த நிகழ்வு திருவனந்தபுரில் நடைபெறவுள்ள நவராத்திரி விழாவின் பாரம்பரிய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. மன்னர்களின் கலந்து கொள்ளல், காவல் பாதுகாப்பு, பக்தர்கள் உற்சாகம் மற்றும் ஆன்மீக மரியாதை ஆகியவை ஒருங்கிணைந்து விழாவை சிறப்பித்து பக்தர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கியுள்ளது. ஊர்வலத்தின் மூலம் திருக்கோவில் பாரம்பரியம், சமூக மரியாதை மற்றும் இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான இணக்கம் ஆகியவை வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. நிகழ்ச்சி முழுவதும் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் நடைபெற்றது. இதன் மூலம் திருவனந்தபுரில் நடக்கவுள்ள நவராத்திரி விழாவின் விழிப்புணர்வு மற்றும் ஆன்மீக வண்ணம் முன்னெடுக்கப்பட்டது. நீங்கள் விரும்பினால் இதனை இன்னும் நிகழ்வின் ஒவ்வொரு விபரத்தையும் கூடச் சேர்த்து ஒரு முழுமையான நவராத்திரி விழா சிறப்பு கட்டுரை பாணியில் மாற்றி எழுதலாம். அதில் ஊர்வல், காவல் ஏற்பாடுகள், பக்தர்கள் உற்சாகம், மன்னர்கள் பங்கேற்பு அனைத்தும் விரிவாக இருக்கும்.
வருஷந்தோறும் நிற்பாங்க. முன்னாடி இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்ன ஆட்டோவில் போட்டு அடிப்போம், 1000 ரூபா 300 ரூபா.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.